இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். 9-8-2025 ஆடி 24 ஆகஸ்ட் சனிக்கிழமை. இன்று பௌர்ணமி, திருவோண நட்சத்திரம். இன்று ஆடி அவிட்டம். இன்றைய நல்ல நேரம் காலை 7:45லிருந்து 8:45 வரை, மாலை 4:45லிருந்து 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45லிருந்து 11:45 வரை, மாலை 9:30லிருந்து 10:30 வரை. யமகண்டம் காலை 1:30லிருந்து 3 மணி வரை. ராகுகாலம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் லாபம், ரிஷபம் செலவு, மிதுனம் நன்மை, கடகம் பாராட்டு, சிம்மம் வெற்றி, கன்னி நலம், துலாம் பயம், விருச்சிகம் அச்சம், தனுசு மறதி, மகரம் பணிவு, கும்பம் அசதி, மீனம் கவலை. இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.